வணக்கம். சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 10 பொருத்தம் எதுவுமில்லை. 9 பொருத்தங்கள். கார்த்திகை 1ஆம் பாதம் மேசராசி, உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் மகர ராசி. 8 பொருத்தங்கள். அனுசம் விருச்சிக ராசி, கேட்டை விருச்சிக ராசி, உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசி. 7 பொருத்தங்கள். பரணி மேசராசி, மிருகசீரிசம் 3, 4ஆம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசி, பூசம் கடகராசி, மூலம் தனுசு ராசி, உத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கன்னிராசி. 6 பொருத்தம். பூராடம் தனுசு ராசி மட்டும் 10க்கு 6 பொருத்தம். சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி ஆணுக்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி ஆணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் 6வது ராசியான மீனமும் 8வது ராசியான ரிஷபமும். நன்றி, வணக்கம்.